ஹாய் ஆல், டிசம்பர்னாலே கிறிஸ்மஸ் மந்த்து தான். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலான Plum கேக்கான pre-preparation work தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Plum கேக்குக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குறதே ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா சோக் பண்ணி எடுத்துப்பாங்க. ஸோ நான் என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு Grape juice அரைக்கிறதுக்கு அரை கிலோ கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். பிளாக் கிரேப்ஸ் நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ் ஜூஸ்னால இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சிங் பவுலில் ஒரு கப் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக காஞ்ச திராட்சை, அப்புறம் கொஞ்சம் டேட்ஸ் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சாப் பண்ணி வச்சுருக்க பாதாம் சேர்த்துக்கலாம். அப்புறமா செரி பழம், கேஷ்யூநட் கொஞ்சம், அப்புறமா ரொம்ப முக்கியமான கருப்பு திராட்சை சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த Dry fruits எல்லாத்தையும் நம்ம Grape ஜூஸில் நல்லா ஊற வச்சுக்கலாம். இது இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. Plum கேக்கான ஸ்பெஷலே இந்த Dry fruits எல்லாம் நல்லா சோக் ஆகுறது தான். இதை நான் வந்து ஒரு 1 வீக்குக்கு அப்படியே நல்லா சோக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மினிமம் வந்து 24 ஹவர்ஸ் ஆகுது நீங்கள் சோக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்ல மாய்ஸ்ட் அண்ட் ஃப்ளேவர்ஃபுல்லான கேக் கிடைக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நாள் மட்டும் நான் வெளில வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நல்லா கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டேலேருந்து நான் வந்து பாட்டிலில் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஏன்னா 1 இல்லைனா 2 நாள் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம். 2 நாளுக்கு மேலே ஊற வைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஸோ இதை நல்லா கிளிங் ரேப் பண்ணி வெளியிலே வச்சு எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோ தூரம் ஊறுதோ அவ்வளோ தூரம் கேக்கும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஊறட்டும். ஒரு வாரத்துக்கு அப்புறமா Plum cake பண்ணிடலாம். Stay tuned.